Hello viewers, வணக்கம். Welcome to tickling taste. இன்றைக்கி நரைமுடி அப்படிங்கிறது காமனாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ரொம்ப வயசானவங்களுக்கு தான் நரைமுடி வருது அப்படின்னு இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்கு கூட இன்றைக்கி வந்து நரைமுடி வந்துட்டுருக்கு. இந்த பிரச்சனையை ரொம்ப சுலபமாக நம்ம கெமிக்கல் எதுவும் பயன்படுத்தாமல் கெமிக்கலே இல்லாத ஹேர் டை யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டிலையே ரொம்ப நேச்சுரலாக ஹோம்மேட் ஹேர் டை ஆயில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வெறும்
வெறும் நாலு பொருட்களை வைத்து நம்ம வீட்டுக்கிட்ட கிடைக்கக்கூடிய, நம்ம வீட்டு பக்கத்து கடையில் கிடைக்கக்கூடிய வெறும் நாலே பொருட்களை வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு முக்கியமாக முதல் பொருள் என்ன அப்படின்னாக்கா இந்த நெல்லிக்காய் தான். நெல்லிக்காயில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அரிய பலன்கள் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம உட்கொண்டாலும் நல்லது, சாப்பிட்டாலும் நல்லது. அது இல்லாமல் இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம தலைக்கு போடுறனால ரொம்ப ரொம்ப நமக்கு பயன்கள் இருக்குங்க. ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். நெல்லிக்காய் முடி கருமையாக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நேச்சுரலாக நம்ம முடியை பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக்கக்கூடிய தன்மை இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. இப்போ நெல்லிக்காயை கட் பண்ணதுக்கு அப்புறமா நாம் ஒரு இரும்பு கடாய் இல்லைனாக்கா இரும்பு பாத்திரம் ஏதாவது ஒன்று அடுப்பில் எடுத்து வச்சு ஸ்லிம்மில் போட்டுக்கோங்க. இதில் நம்ம என்ன இன்னைக்கு சேர்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கடுகு எண்ணெய் சேர்க்க போகிறோம்.
இதில்
அவசியம் இந்த கடுகு எண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னாக்கா நெல்லிக்காய் ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. அதுக்கு இந்த கடுகு எண்ணெய் நம்ம சேர்க்கும்போது நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறனால கடுகு எண்ணெய் சேர்க்கறது இதுக்கு ரொம்ப முக்கிய தேவையாக இருக்குது. அதே போல் கடுகு எண்ணெய் பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்ல முடி வளர்ச்சியும் தூண்டக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான பேபி ஹேர்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வர்றதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ அடுப்பு ஏற்கனவே ஸ்லிம்மில் தான் இருக்குது. இதில் நூறு எம்எல் அளவுக்கு கடுகு எண்ணெய் ஊற்றிக்கணும். நாம் வச்சிருக்க நெல்லிக்காயோட அளவுக்கு தகுந்தாப்புல, அதாவது நாம் வச்சிருக்க நெல்லிக்காய் இதில் நல்லா மூழ்கணுங்க, அந்த அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கணும். எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் காயணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. உடனே நாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்க நெல்லிக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கணும்.
சிலருக்கு
சின்ன வயசுலேயே பார்த்தோம் அப்படின்னாக்கா வெள்ளை முடி வந்து வர ஆரம்பிச்சிரும். இல்லைனாக்கா உங்களுக்கு ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் வந்துருச்சு, அதனால் வெள்ளை முடி வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலும் நம்ம இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். இப்போது அடுப்பை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த நெல்லிக்காயை நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு நல்லா ஆவி வர ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் லோ ஃப்ளேமில் போட்டுடணும். இந்த இயற்கையான ஹேர் டை செய்கிறதுக்கு அவசியம் நம்ம இரும்பு கடாய் இல்லைனாக்கா இது போல் இரும்பு டவா இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். இந்த ஹோம்மேட் hair dye oil பார்த்தோம் அப்படின்னாக்க வெள்ளை முடி வருவதை நமக்கு தாமதப்படுத்தும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வெந்து இந்த கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கருப்பு கலரில் இது சேஞ்ச் ஆகணும். அப்படி ஆனால் தான் நம்மளால் இந்த டை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நெல்லிக்காயோட கலர் மாறினதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறணும். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம சேர்க்க போகிற இன்னொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னாக்கா karunjeeragam ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். இந்த karunjeeragam நம்ம முடியை நேச்சுரலாக கருமையாக்குங்க. அதே போல் பொடுகு தொல்லையிலேருந்து காப்பாற்றும். இன்னுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வேர்க்கால்களில் இருக்கக்கூடிய முடியை பார்த்திங்கன்னா நல்லா வலுவாக்கும். அதனால் அவசியம் இந்த ஹோம்மேட் ஹேர் டை ஆயிலில் கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கணுங்க. கருஞ்சீரகத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம சேர்க்க போகிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை.
karuveppilai ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஏற்கனவே கழுவி காய வச்சுருக்கேன். காய வச்சதுக்கு அப்புறமா அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அவசியம் வந்து தண்ணியோட சேர்க்காதீங்க, நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த கருவேப்பிலையை நல்லா நம்ம இந்த எண்ணெயிலே வதக்கணும். நரை முடி நமக்கு வர தொடங்கிட்டாலோ இல்லை அங்கங்கே வெள்ளை முடிகள் நம்ம தோன்ற ஆரம்பிச்சோனையோ இந்த ஆயிலை செஞ்சு நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னாக்க நம்ம நரைமுடி பார்த்திங்கனாக்கா ரிவர்ஸாக மாறிடும். இப்போது அடுப்பில் நல்லா லோ ஃப்ளேமில் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த கருவேப்பிலையோட கலர் வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து மாறணும். பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கலர் மாறிடுச்சு. இன்னும் பாருங்கள், இன்னுமே வந்து கருமை நிறம் இந்த அளவுக்கு நமக்கு வரணும். கருவேப்பிலை இந்த கலரில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அப்படியே இருக்கட்டும், நல்லா இது கம்ப்ளீட்டாக ஆறணும். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்க ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே இந்த எண்ணெயோடு இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாதுங்க. சும்மாவே நல்லா இதை ஃபைனாக அரைச்சிக்கணும். இதை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் மாதிரி அரைஞ்சு வந்துடும். நான் உங்களுக்கு அரைச்சதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மூடிக்கு மேலேயே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து கருமைத்தன்மை வந்து ஒட்டிகிட்டு இருக்குன்னு. அப்போ நம்ம தலையில் இது வந்து போடும்போது நம்ம வெள்ளை முடி பார்த்திங்கன்னா சூப்பராக கருப்பாக மாறிடும். நாம் வந்து கெமிக்கல் ஹேர் டை எப்படி யூஸ் பண்ணால் மாறுமோ அந்த அளவுக்கு ஆகாதுங்க. இதை உங்களுக்கு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு கருமை நிறம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு ஹேர் டை போலவே இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கடையில் வாங்கக்கூடிய ஹேர் டை மாதிரியே இருக்குது. கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது தான் ஒரே டைம்லேயே நமக்கு வந்து வெள்ளை முடி வந்து கருப்பாக வந்து மாறும். ஆனால் இது பார்த்திங்கனாக்கா நமக்கு வெள்ளை முடி வந்து கருப்பாக ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே போல் பொடுகு பிரச்சனையும் சரி செய்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேர்க்கால்கள்லேருந்து முடியை பார்த்திங்கன்னா நல்லா வலுவாக வளர வைக்கும். இந்த ஹேர் டையை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இந்த ஹேர் டையை நீங்கள் உங்கள் தலையில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். நல்லா வெள்ளை முடி இருக்க இடத்துல, அதே போல் உங்கள் வேர்க்கால்களில் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் லைட்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ஹார்ஷாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக நீங்கள் மசாஜ் பண்ணிக்கிட்டால் போதுமானது. பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் உங்கள் தலையை அப்படியே விட்டுருங்க, கட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் மைல்டான ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது இது போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மண்டையில் முடி இல்லாமல் இருக்கிறது, அதே போல் வெள்ளை முடி பார்த்தீங்கன்னாக்கா கருப்பாக மாறுறது, இந்த மாதிரி வந்து அதிசயத்தை நம்ம இந்த ஹேர் டையில் பார்க்கலாம். இது சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்குமே இந்த ஹேர் டை ஆயிலை பயன்படுத்தலாம். இது யாருக்கும் சளி பிடிக்கும் அப்படிங்கிற பயமும் இதில் நம்ம இருக்க வேண்டியதில்லை. அதுக்காக தான் நம்ம வந்து இதில் கடுகு எண்ணெயும் சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் மிக்சியிலேருந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த இரும்பு கடாயிலே ஊற்றி வச்சுருங்க. இரும்பு பாத்திரத்திலே ஊற்றி வச்சு நம்ம வந்து இது வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் இதோடைய பலன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். இதை ஒவ்வொருத்தரையும் நம்ம தலையில் போடும்போது சூடு பண்ணணுமா அப்படின்னாக்கா தேவையில்லை. நாம் குளிக்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஆயில் எடுத்து நம்ம தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து குளிங்க. இது போல் நீங்கள் அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது இதோடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வெள்ளை முடி பார்த்தீங்கன்னாக்கா செம்பட்டை கலரில் மாறி அதுக்கப்புறம் கருப்பு கலரில் கம்ப்ளீட்டாக மாறிடும். இது நரைமுடியை கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பலன்கள் இந்த ஆயிலில் இருக்குது.
அவசியம் இன்றைக்கே இந்த ஆயிலை செஞ்சு வச்சு நீங்கள் போட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு அவசியம் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.